அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ மூலியமா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நமக்கு தெரியும் நம்மளோட இதில் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். தினமும் காலையில ஒரு அஞ்சு மணிக்கு நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம ஜிஎஸ்லாம் கவர் பண்ற மாதிரி. நான் அன்னைக்கே உங்களுக்கு கடைசி லாஸ்ட் கிளாஸ்ல சொல்லியிருந்தேன், இது மாதிரி வந்து நம்மளால இதில் ஃபோக்கஸ் பண்ணால் மற்ற வீடியோஸ் எடுக்க முடியல, மற்ற சப்ஜெக்ட் எடுக்க முடியல, இது மாதிரி நிறைய இஷ்யூ இருக்கு. அப்போ நான் என்ன பிளான் பண்ணேன் அப்படின்னா, பல்காக அப்பப்போ ஒரு டேட்டை முடிவு பண்ணி அந்த டேட்டில் ஒரு பல்கான ஒரு யூனிட்டை அப்படியே கம்ப்ளீட் பண்ணலாம், யூனிட்டோடைய ஒரு போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணேன். அதோடைய முதல் கட்டம் தான் நீங்கள் இப்போ நான் சொல்ல போகிற அப்டேட் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டாப்பிக்கை நம்ம தேர்ட் ரோமன் லெட்டர்ல யூனிட் எயிட்ல நம்ம படிச்சுட்டோம். ஓகேவா? அப்படின்னா என்னங்கிறத நான் சொல்லி கொடுத்துட்டேன். போன வாரம் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம் அந்த கிளாஸ். இப்போ அடுத்தது என்ன பேலன்ஸ் இதுல இருக்கு? ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்ங்கிற ஒரு டாபிக், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, இது ஒரு டாபிக். அடுத்து தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள். இந்த third Roman letter fourth Roman லெட்டர்ல விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு தவிர பேலன்ஸ் இவ்வளோ இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரே வகுப்புல உங்களுக்கு நடத்த போறேன். சரிங்களா? இது எல்லாத்தையும் சேர்த்து புதன்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு நமக்கு லைவா கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? லைவ் கிளாஸ் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ புதன்கிழமை காலையில லைவ்ல இந்த பேலன்ஸ், இந்த தேர்டு ஃபோர்த் ரோமன் லெட்டர்ல இதை தவிர்த்த பேலன்ஸ் இருக்கிற எல்லாத்தையுமே நான் ஒரே கிளாஸ்ல முடிச்சிருவேன். சரிங்களா? இதை நம்ம தனியா எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஏ ஒரு ஆறு ஏழு நாள் போகும். சரிங்களா? அதை மொத்தமா சேர்த்து நான் ஒரே நாள்ல உங்களுக்கு முடிச்சு கொடுத்துறேன். இது எதுக்காக அப்படின்னா, ஒரு சப்ஜெக்டை நம்ம படிக்கணும் அப்படிங்கும் போது பசங்களுக்கு என்ன எண்ணம் இருக்கும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை யோசிப்பாங்க. இந்த ஒரு வீடியோவை பார்த்தா இந்த இந்த ஒரு வீடியோ பார்த்து முடிச்சிட்டோம்னா இதெல்லாம் முடிஞ்சிருப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க அது ரொம்ப வந்து எக்ஸைட் ஆகி நீங்க படிப்பீங்க. இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டோம்னா நமக்கு இந்த டோட்டல் இதே முடிஞ்சிட்டு அப்படிங்கிறத நீங்க ஃபீல் பண்ணிடுவீங்க. அப்போ ரொம்ப அது உங்களுக்கு எளிமையாக தெரியும். அப்போ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இந்த போர்ஷனே முடிஞ்சிரும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ட்ரை நான் பண்றேன். இது புதன்கிழமை அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டு. இது மாதிரி இது இந்த முயற்சி நமக்கு நல்லபடியா புதன்கிழமை காலையில லைவ் எடுத்து நம்ம ப்ராப்பரா முடிச்சுட்டு அடுத்தடுத்து மற்ற யூனிட்டுக்கும் இதே மாதிரி பல்கா ஒரு ஸ்டோர் பண்ணி அந்த போர்ஷனையே ஒரு பாதி போர்ஷனையே முடிக்கிற மாதிரிலாம் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இன்க்ளூட் ஹிஸ்ட்ரிக்கு முத கொண்டு, சரிங்களா? வரலாறு மொ முதற்கொண்டு சிந்து சமவெளியா இருக்கட்டும், முகலாயர்களாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ஒரே நாள்ல ஒரு முக்கியமான ஒரு மூணு விஷயத்தை கவர் பண்ற மாதிரி சிந்து சமவெளி, முகலாயர்கள், இது மாதிரி இது மாதிரி நிறைய பிளான் வச்சிருக்கேன். ஆனா இது எதுக்கு டெய்லி எடுக்க முடியாம இந்த விஷயத்துல நான் பண்றேன் அப்படின்னா, டெய்லி எடுக்கும்போது மற்ற நேரத்துல மற்ற எதுவுமே பண்ண முடியல. அதே நேரத்துல இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணாலும் எனக்கு லேட் ஆகும். அப்போ ஒரு நேரத்துல நம்ம போர்ஷனை பல்கா கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கும் வந்து இந்த ஒரு வீடியோவை பார்த்தா நமக்கு இந்த போர்ஷனே முடியுதுப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துடும். நீ நீங்களும் ஒரு எனர்ஜியா படிப்பீங்க. சரிங்களா? அப்ப இந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு தான் இதை நான் செயல்படுத்தியிருக்கேன். ஓகேவா? அப்ப லைவ்ல நமக்கு அன்னைக்கு என்ன இருக்க போகுது, இந்த third row fourth Roman letter மொத்தமா முடிக்க போறோம். இதை நான் ஆல்ரெடி நடத்திட்டேன். பேலன்ஸ் இருக்கிற இந்த ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், அதே மாதிரி இது ஸ்கூல் புக்ல எங்க கவர் ஆகுதுங்கிறதையும் நான் அன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸ்கூல் புக்ல இந்த டாபிக் எங்கெங்க கவர் ஆகுது அதோட பிடிஎஃப்பும் வேர் டு ஸ்டடியும் உங்களுக்கு அன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சோட நான் அப்லோட் பண்ணிடுவேன். அப்போ புதன்கிழமையோட நீங்க என்ன பண்ணிடுவீங்க, யூனிட் எயிட்டை இந்த பாதி tamilnadu வரலாறே ஃபுல்லாக முடிச்சிருவீங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்த ஒரு டாபிக் முடிச்சிட்டோம். அப்போ யூனிட் எயிட்டு புதன்கிழமை காலையில இந்த third Roman letter, fourth Roman letter இது ரெண்டுத்தையுமே நீங்க கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி எழுநூறுங்கிற வருடத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுங்கிற வருடம் வரைக்கும் இந்த தமிழக வரலாறு மொத்தமாக இருக்கும். அதுதான் இந்த யூனிட் எயிட்ல கொடுத்துருக்கிற சிலபஸ். இந்த தேர்டு ஃபோர்த் ரோமன் லெட்டருடைய சிலபஸ் எந்த வருஷத்துல அடிப்படையில் இருக்குன்னா ஆயிரத்தி எழுநூறு கட்டத்தில் ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கும். ஓகேவா? இதை நம்ம மொத்தமா ஒரே வீடியோல பார்க்க போறோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முக்கியமான டேட்டாஸை நான் போர்டில் ரைட் பண்ணி அதை என்னங்கிற விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்து ரொம்பவும் டைம் இழுக்க மாட்டேன், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ரொம்ப வந்து ஏன்னா group4 angle நம்ம கரெக்டாக படிக்கணும். அப்போ ஸ்கூல் புக்கை நான் வெரிஃபை பண்ணி அதில் இருக்கிற டேட்டாவை நான் மிஸ் பண்ணாமல் எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்போ எக்ஸ்ட்ராவாக என்ன முக்கியமான டேட்டாவோ அதையும் அதில் ஆட் பண்ணி நான் போர்டில் ரைட் பண்ணி அதை அன்னைக்கு நம்ம எவ்வளோ கரெக்டாக ப்ராப்பராக படித்து முடிக்க முடியுமோ அன்னைக்கு முடிஞ்சிரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அஞ்சு மணிக்கு கரெக்டாக புதன்கிழமை ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒரு ஒன்பது மணி வரைக்கும் கூட போக வாய்ப்பு இல்லை, ஒரு பத்து மணிக்கு வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்கு. ஆனால் அன்னைக்கு காலையில ஒரு அஞ்சு மணி நேரம் நீங்க படிச்சீங்க அப்படின்னா இந்த யூனிட் எயிட்டோடைய இந்த ரெண்டு ரோமன் லெட்டரை நீங்க முடிச்சிட்டீங்க. மொத்த tamilnadu ஹிஸ்டரியை நீங்க முடிச்சிட்டீங்க, அவ்வளவுதான். அதுக்கு மிச்சம் வேற என்ன இருக்கு? ஒரே ஒரு திருக்குறள் வகுப்பு, அது இல்லாம ஒரு தொல்லியல் அகழாய்வு, ஒரு சங்ககால இலக்கிய வரலாறு. மொத்தம் இது இல்லாம மூணே மூணு டாபிக் தான் உங்களுக்கு பேலன்ஸ் யூனிட் எயிட். ஆனா அது வந்து கொஸ்டின் ஏரியாவே கிடையாது. அது ஜஸ்ட் பாத்துக்கலாம், நான் பின்னாடி நடத்துறேன். ஆனா அது கொஸ்டின் ஏரியா கிடையாது. அப்ப இதுதான் கொஸ்டின் ஏரியா. இப்படி யூனிட் எயிட்டை நான் முடிச்சதுக்கு அப்புறம் இதே மாதிரி மற்ற சப்ஜெக்ட்டும் ஜாகிரபியா இருக்கட்டும், எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், சயின்ஸு, தமிழ், இது எல்லாத்தையுமே இது மாதிரி ஒரு பல்கா ஒரு சிலபஸ்ல, அதுவும் சிலபஸ்ல எங்க கவர் ஆகுதுங்கிறத சொல்லி தான் நான் உங்களுக்கு எடுப்பேன். ஏன்னா சிலபஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ சிலபஸ்ல எவ்வளோ எடுக்க போறேன் அப்படிங்கிறத காமிச்சு ஒரு பல்கா இனிமே எடுக்க போறேன். சில ஒரே நாள்ல ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் எடுத்து உங்களுக்கு பல்கா முடிச்சு கொடுக்க போறேன். ஓகேவா? ஏன்னா அப்படி எடுக்கும்போது ஒரே நாள்ல ஒரு கண்டென்ட் நிறைய முடிச்ச மாதிரி ஆயிடும். எனக்கும் இந்த டெய்லி ஆக்டிவ் இல்லாம நான் வேற விதத்துல நம்ம உங்களுக்கு வேற கண்டென்ட் எடுக்கிறதுல நான் கொஞ்சம் அந்த பக்கம் பேலன்ஸ் பண்ணிப்பேன். ஸோ இதெல்லாத்தையும் யோசிச்சு தான் அதை நான் பண்றேன். ஓகேவா? அப்போ புதன்கிழமை காலையில ரெடியா இருங்க. புதன்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு தயாரா இருங்க. யூனிட் எயிட்டோடைய இந்த மொத்த கதையை நம்ம பார்த்து முடிக்க போறோம். என்ன சொல்ல போனா அன்னைக்கு ஒரு நாள் ஒரு அஞ்சு மணி நேரம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த யூனிட் எயிட்டை நீங்க தனியா படிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது group four படிக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா யூனிட் எயிட் எவ்வளவு முக்கியமான டாபிக்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜிஎஸ்ல எவ்வளவு முக்கியமான டாபிக்னு. அப்ப அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கிறதுனால அன்னைக்கு அன்னைக்கு காலையில நாலு மணி நேரம் ஒரு அஞ்சு மணி நேரங்கிறது உங்களுக்கு அந்த யூனிட்டையே ஐம்பது பர்சன்டேஜ் முடிக்க போகுது. யோசிச்சு பாருங்க. இது வந்து நம்ம ஒரு முயற்சியா பண்றோம். இது அன்னைக்கு உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் எல்லா யூனிட்டுக்குமே இது மாதிரி நான் பல்கா சிலபஸ்ல இருக்கிறத மொத்தமா சேர்த்து ஒரே நாள்ல கவர் பண்ற மாதிரி ஒரு பிளான் எடுக்கிறேன். ஸோ உங்களுடைய ஆதரவு நமக்கு ரொம்ப முக்கியம். சரிங்களா? பசங்க எவ்வளவு பேர் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்க. ஏன் அப்படின்னா நம்ம சும்மா எடுக்கல, நம்ம அந்த ஸ்கூல் புக்கில் எல்லா சோர்ஸையும் தான் எடுக்க போறோம். அந்த டாபிக்கே முடிக்க போறோம். கிட்டத்தட்ட இந்த டாபிக்கை நம்ம தனியாக நடத்தணும் அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு நாள் நம்ம தனியாக பார்க்க வேண்டிய ஒரு கிளாஸ். ஆனால் ஒரே நாளில் ஒரு நாலு அஞ்சு மணி நேரத்தில் நம்ம பார்த்து முடிக்க போறோம். அது ஸ்கூல் புக் டேட்டாவை எதுவும் மிஸ் பண்ணாமல் நான் எடுத்துட்டு வர போறேன். ஸோ எல்லா விதத்துலையுமே அந்த அஞ்சு மணி நேரங்கிறது உங்களுக்கு ஒரு யூனிட் எயிட்டே உங்களுக்கு முடிஞ்சிடும். நீங்க போய் தனியா படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நோட்டை எடுத்து அன்னைக்கு ரெடியா உட்காந்துருங்க. ஒரு நோட்டை எடுத்துக்கிட்டு அன்னைக்கு உட்காந்துருங்க. நான் பாட்டுக்கு நோட்ஸ் நடத்த நடத்த உங்களுக்கு நோட்ஸ் அப்படியே ரைட் பண்ணிக்கிட்டே வாங்க. அந்த அஞ்சு மணி நேரம் நான் முடிக்கும் போது நீங்களும் யூனிட் எயிட்டே ஐம்பது பர்சன்டேஜ் முடிச்சிருவீங்க. சார் இதை முடிச்சதோட முடிஞ்சு போயிருமான்னு கேட்டால் கிடையாது. இந்த முடிச்சுட்டு இதுக்கு நான் தனியாக ஒரு டெஸ்ட் ஒன்று உங்களுக்கு வைப்பேன். சரிங்களா? இதுக்கு இந்த third Roman letter fourth Roman லெட்டருக்குன்னு சேர்த்து ஒரு கொஸ்டின் டெஸ்ட் நான் உங்களுக்கு தர்றேன். இதை முடிச்சுட்டு அடுத்தது ஒரு நாள் என்னைக்குங்கிறத நான் சொல்றேன். அது ஒரு டெஸ்ட் ஒன்று இருக்கும். அதையும் அட்டன் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த யூனிட் எயிட்டே முடிச்ச மாதிரி, ஒரு பாதி தான் நீங்கள் முடிச்ச மாதிரி. இது மாதிரி இருக்கிற எல்லா யூனிட்டையுமே நான் ஒரு டேட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி இனிமேல் எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பிளானு. அப்போ அந்த டெய்லி அப்படிங்கிறது இருக்காது. ஒரு ஒரு நாளை நான் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டேட்ல என்னென்ன சிலபஸ் எடுக்கிறோங்கிறது இருக்கும். இது இல்லாமல் ரெக்கார்டிங் கிளாஸ் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். இது நம்ம வந்து மார்னிங் மார்னிங் டைம்ல பண்றது. இது இல்லாம நான் தமிழ் கிளாஸு, மேக்ஸு, சயின்ஸு இதெல்லாம் வந்து தனியாக ஈவினிங் டைம்ல வீடியோஸ் நிறைய இனிமேல் அப்லோட் ஆகும். அதுக்காக தான் நான் இந்த பிளான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த டைம்ல நான் ஒரு புதன்கிழமை காலையில தான் அப்போ அது வரைக்கும் வீடியோ வரதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. நாளைக்கெல்லாம் வேற சப்ஜெக்ட் வீடியோ இருக்கும். பாலிட்டி இருக்கலாம். நான் இப்போவே பாலிட்டி ஜாகிரபிலாம் எடுக்க ஆரம்பிச்சிருவேன். சரிங்களா? ஒரு சைடில் அப்போ அந்த அந்த ஸ்டோரேஜ் சீக்கிரமா முடிக்கணுங்கிறதுக்காக பார்க்குற வேலை தான் இது. ஓகேவா? அப்போ யூனிட் எயிட்டு மறக்காதீங்க. புதன்கிழமை காலையில வந்துருங்க. ஒரே வீடியோ ஐம்பது பர்சன்டேஜ் அறுபது பர்சன்டேஜ் கிட்ட நம்ம யூனிட் எயிட்டை முடிக்க போறோம். இந்த third Roman letter fourth Roman லெட்டரை complete பண்ண போறோம். ஸோ அன்னைக்கு ரெடியா வந்துருங்க. ஸோ அன்னைக்கு அந்த நாள் கண்டிப்பா உங்களுக்கு யூனிட் எயிட் முடிஞ்சிரும். ஓகேவா? அதாவது பாதி அந்த ரோமன் லெட்டர் எல்லாமே முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் அன்னைக்கு உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு, நீங்க எவ்வளவு பேர் ஆக்டிவா இருக்கீங்க, எவ்வளவு பேர் வரீங்கிறத பொறுத்து அதை நான் அடுத்தது எப்படி கண்டினியூ பண்ணி நிறைய வீடியோஸ் எடுக்கலாங்கிறத நான் பிளான் பண்ணுவேன். நீங்க புதன்கிழமை நிறைய பேர் அதில் இருக்கும் பட்சத்துல நிறைய பேர் வரீங்க, ஆக்டிவா இருக்கீங்க அப்படின்னா நான் உடனே அதை இம்மிடியட்டா வேற ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இன்னொன்று பிளான் பண்ணுவேன். எடுத்துக்காட்டு சொல்லணும்னா வரலாறு, இந்திய வரலாறு, சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், இந்த டாப்பிக்கை நான் இம்மிடியட்டா அடுத்து எடுக்கிறது ஒரு பிளான் பண்ணுவேன். ஸோ அப்போ உங்களுடைய அந்த ஆக்டிவ் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க ஆக்டிவா இருக்கும்போது எனக்கு இந்த பக்கம் எனர்ஜியா இருக்கும், என்னால் ரொம்ப எளிமையா வகுப்பு எடுக்க முடியும். ஸோ அதனால நான் உங்ககிட்ட கேட்கறது எல்லாரும் ப்ரெசென்ட் ஆகுங்க அப்படிங்கிற ஒன்று மட்டும்தான். சரிங்களா? ஸோ புதன்கிழமை காலைல மறந்துடாதீங்க, அஞ்சு மணிக்கு நம்ம லைவ்ல சந்திப்போம். நன்றி.